அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுல. இன்னும் இருங்கம்மா, உருட்டை பிடிச்சி காட்டுறேன். அம்மா இதுக்கு மேலே குத்துனா எண்ணெய் ரொம்ப நெல் நெல்லுன்னு போயிருமா?
போதுமா?
ஆ, அப்புறம் எள்ளு இடிச்சு அது வரும்ல. இதுதான் எள்ளு உருண்டை. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு டேஸ்ட், செம்மையாக இருக்கு. நம்ம குடும்பத்துக்குலாம் இந்த உருண்டை போட்டாதே பத்தும். அண்டா தண்டி போட்டோம்னா நம்ம குடும்பத்துக்கு பத்தாது. பார்த்தீங்களா எள்ளுருண்டை? இப்போ ஒரு வாயில ஊட்ட போறேன். கஷ்டப்பட்டு இடிச்ச எங்க சித்தி வாயில. ஏய் இந்தாயா.
யாரோ ஃபோன் பண்ணுது.
தாத்தா கூப்பிட்றாங்க, பேசிட்டு வரேன்.